தமிழ் விவசாயி சொந்தங்களுக்கு வணக்கம். நம்ம எந்த சந்தைக்கு வந்திருக்கோம்னா எட்டையாபுரம் சந்தைக்கு வந்திருக்கோம். எட்டையாபுரம் சந்தை வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு ஒன்பது மணிக்கு ஆரம்பிச்சு சனிக்கிழமை அதிகாலை ஒரு பத்து மணி வரைக்கும் தொடர்ந்து நடைபெறும். வெள்ளிக்கிழமை ஃபுல்லாக செம்மறி, முக்கால்வாசி செம்மறி நடக்கும். சனிக்கிழமை அதிகாலை ஒரு அஞ்சு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் வெள்ளாடு கொடியாடு ஸ்பெஷலு. ஆடி முடிஞ்சு ஆவணி பிறந்திருக்கு. ஆகஸ்ட் பதினாறாம் தேதி சந்தை நிலவரம் எப்படி இருக்கும் உள்ள போய் பார்ப்போம்.
நானு ஈரோடு தான்.
எது பண்ண வைக்க போறீங்களா? ஆடு வாங்கியிருக்கீங்களா?
இருக்கு என்கிட்ட இருபது ஆடு
எங்கள்கிட்ட இருக்குது ஏற்கனவே. மாடு வச்சிருக்கோம், ஆடு வச்சிருக்கோம். நாங்கெல்லாம் பிறந்ததுல இருந்து ஆடு மாட்டுகளோட உள்ளது. நிறைய சந்தை போயிருக்காங்க. நாங்க காளையார்கோவில் சந்தை போயிருக்கேன், இளையாங்குடி சந்தை போயிருக்கேன், வீரசலம் போயிருக்கிறோம், பரமக்குடி போயிருக்கிறோம், மானாமதுரை போயிருக்கோம்.
எட்டையாபுரம் சந்தை எப்படி இருக்கு?
எட்டையாபுரம் சந்தை வந்து பெருசா இருக்குது, ஆனா ரேட்டும் அதுக்கு தகுந்த அளவுக்கு பயங்கரமா இருக்கு. ரேட் அதிகம்.
எத்தனை டைம் வாரீங்க இங்க எட்டையாபுரம் சந்தைக்கு?
எட்டையாபுரம் சந்தை ஃபர்ஸ்ட் டைம் தான்.
கொடியாடு வாங்கணும்னு ஆசை
கொடியாடு நான் வச்சிருக்கிறேன் ஏற்கனவே.
அப்படியா? நல்ல நல்ல
கொடியாடு வச்சிருக்கேன், தலைச்சேரி வச்சிருக்கேன்.
பண்ண இருக்க இடம் லொகேஷன்.
நாங்க மானாமதுரை ஐயாயிரம் சொன்னாங்க, நாலாயிரம் சொல்லி வாங்கிட்டு வந்திருக்கோம்.
ஒரு குட்டி நாலாயிரம் ரூபா. ஒரு மாசம் குட்டி, ஒன்றரை மாசம் ரெண்டு சேர்த்து.
இல்ல இல்ல ரெண்டும் நாங்க இது பால் கொடுத்து இந்த வளர்க்கணும்.
ஆ பரவாயில்ல. ம்
ஏன்னா இது கைக்குள்ளேயே சேரும், அதுக்காக தான் இப்படி குட்டி வாங்குறோம். இப்ப நாங்க சொல்றதே கேட்கும். இதுக்கு பேர் வைப்போம் நாங்க. என்ன அடுத்து போய் ஏற்கனவே எங்க வீட்டுல செல்ல பொண்ணு ஒண்ணு நிக்குது.
அப்படியா? ஓ, ரொம்ப பாசமா வளர்ப்பீங்க.
ஆமா, ஒரு பாண்டா குட்டி ஒருத்தர் இருக்கா, ஹைடி குட்டி ஒருத்தி இருக்கா. அவங்களோட சேர்த்து இவங்களையும்.
ஆடு வளர்ப்பு இல்ல இல்ல இது ஒரு
பொண்ணுங்களை பொறுத்தளவு பயப்படக்கூடாதுங்க. நான் எந்த ஒரு விஷயத்துக்குமே வந்து போல்டா இருக்கணும். எது செய்யறோமோ நம்ம மனசுக்கு தகுந்த மாதிரி ஸ்ட்ராங்கா செய்யணும். நம்ம சப்போர்ட்டுக்கு ஒரு ஆள் இருந்தாங்கன்னா அவ்வளவுதான்.
இது ஒரு சந்தோஷத்துக்கு தான் பண்றது, இல்ல வருமானங்கிறது
ஓ
எனக்கு சப்போர்ட்டுக்கு எங்க வீட்டுக்காரர் இருக்காங்க. நான் சின்னதுல இருந்து இதுல ஆடு மாடுல புடிச்சு வளர்க்கறதுனால இப்போ எனக்கு
ஓ
வளர்க்குறோம்.
பிடிக்குது. அதை கண்டினியூ
ஓ
பட் இது நட்டமும் இருக்கு லாபம் இருக்கு.
பண்ணணும் அப்படின்றதுக்காக.
ரொம்ப இன்ட்ரெஸ்ட்.
என்ன பண்றது, அதெல்லாம்
ஆமா,
இனி ஃபியூச்சர்ல பெரிய பண்ண எதுவும் ஐடியா இருக்கா?
அது டெவலப் பண்ணா டெவலப் ஆயிட்டே இருக்கும்.
டெவலப் ஆனா டெவலப் பண்ணிட்டே இருப்பேன்.
சிவகங்கண்ணே.
சிவகங்கை.
சிவகங்கை ஆடுண்ணே.
இது ஆடா கிடாவா? கிடா மாதிரில இருக்கு.
நாலு பிள்ளை தான்.
எவ்வளவு சொன்னாங்க? சொன்ன விலை
சொன்னாங்களா இருபத்தி ரெண்டு சொன்னாங்க.
ஒரு ஆடு இருபத்தி ரெண்டாயிரமா?
இருபதாயிரம் சொன்னாங்க.
அப்புறம் வாங்கின விலை பத்தொன்பதாயிரம்.
வாங்க பத்தொம்போது. ம்
இவ்வளவு பெரிய அமௌண்ட்டை உள்ள போடுறீங்களா? நமக்கு எதுவும் லாபம் கிடைக்குமா? வாய்ப்பு இருக்கா என்ன?
இந்த குட்டியை பண்ணுறா லாபம் எடுக்கலாம்.
குட்டியில தட்டி தூக்கிடலாம்.
இல்லை, நான் முக்காடு வளர்க்குறேன்.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க? முப்பது ஆடு இப்படிதான் இருக்குமா?
முக்காடு இப்படி தான்
ரோட்ல போகும்போதுல புக் பண்ணிடுவாங்களோ?
எல்லாம் ஆட்டை பார்த்தோன்னே வாங்கிட்டு
சந்தைக்கெல்லாம் கொண்டு போக முடியும் உங்க குட்டிகளை?
நான் வீட்டிலே வச்சு வித்துருவேன்.
அங்கேயே மூணு மூணு மாசம் குட்டி என்ன ரேஞ்சில் வித்துட்டு இருக்கீங்க?
கோழி பதினாலு பதினஞ்சு
மூணு மாசம் குட்டி ஒரு குட்டி ஏழாயிரம் ரூபாய் விற்கிற விலை.
ஏழாயிரம் ரூபாய்.
இதுக்கு ஏத்த கிடா கிடக்குதா? இவ்வளவு பெரிய கிடா எவ்வளவு உயரம் இருக்கும்?
கிடா கிடக்கணும். கிடா அது இது விட பெருசாக இருக்கும்.
நெஞ்சு உயரத்துக்கு இருக்கும்.
நெஞ்சு வருது.
சிவகங்கையில இருந்து எட்டையாபுரம் வந்து வாங்குறீங்களா என்ன?
இங்கே பொருள் நல்லா இருக்குமே.
எட்டையாபுரம் பொருள் இல்ல விலை கூட விலை கூடங்காங்களா? பத்தொன்பதாயிரம் இருபது விலை கூட விலை கூடங்காங்க.
அஞ்சு சொன்ன விலைக்கு விற்கலாம்,
உண்மையிலே மூணு மாசம் குட்டி ஏழாயிரம் ரூபாய் விற்கலாம்.
விற்கலாம்.
அதனாலதான் அங்க வாரீங்க.
ஆமாம்,
எவ்வளவு தூரம் ஆனது சிவகங்கைக்கு இங்கேயும்?
இங்கே நூற்றி எண்பது கிலோமீட்டர்.
மத்தவங்களும் இங்க வந்து எடுத்தா ஜெயிக்கலாம். எட்டையாபுரம் குட்டியை வச்சு
அது வளர்ப்பு பொறுத்தானே, அது சொல்ல முடியாது.
ஒரு ஆட்டுக்கு இருபதாயிரம் செலவு பண்ணணும்ல, வாங்கணும், காசை பாத்திரக்கூடாது.
ஆமாண்ணே, ஆமாம், காசை பார்க்கக்கூடாது.
ஒரு முப்பது ஆடு வளர்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சம்சாரி விவசாயி வருமானம் எப்படின்னு இருக்கும்
வருமானம் இருக்கும்.
இருக்கும் வருஷத்துக்கு ஒரு கம்பெனி போனால் இருபதாயிரம் முப்பதாயிரம் சம்பளம் கிடைக்கும்.
யார்ட்டையும் வந்து விலைக்கு போக வேண்டாம். அதுவே நான் நல்லபடியாக வந்து எடுத்துடலாம்.
சொந்த தொழில், அடிமை இல்லை.
ஆமா, யாருக்கும் போய் அடிமையா இருக்க வேண்டாம்.
தட்டி தூக்கலாம், உண்மையிலே எடுக்கலாம்.
உண்மையில எடுக்கலாம். ஆடுக்கு ஏற்ற மாதிரி கிடா இருக்கணும். கிடா இருந்தா எடுக்கலாம்.
பொடிசு பொடிசா வளர்த்துட்டு காசு இல்லைன்னு சொல்லக்கூடாது, வேஸ்ட்.
அது வந்து ஒன்றும் லாபம் இருக்காது, வேஸ்ட்.
வளர்த்தா இப்படி கொடி ஆடு ஒரிஜினல் எட்டையாபுரம் ஆடு வளர்க்கும்.
பத்தாடு வளர்த்தா இந்த மாதிரி வளர்க்கலாம்.
அண்ணே கழுவுமலண்ணே.
தொப்புள் கொடியோட விழலை, அப்படி பொடி குட்டி வாங்கியிருக்கீங்க, என்ன காரணம்?
ஆமாம். ஆ, நம்மகிட்ட ஏற்கனவே ஆடு குட்டி போட்டுருக்குண்ணே, ஒரு குட்டி போட்டிருக்கு. அதனால் இன்னொரு குட்டி சேர்த்து விட்றதுக்காண்டி வாங்கியிருக்கு.
ஏன் அந்த ஆட்டுல பால் நிறைய இருக்குதா?
ஆ இருக்கு. ஆமாம்.
கொடி ஆட்டுல பால் மீடியம் தானே, மீடியமா தானே இருக்குன்னு சொல்லுவாங்க.
இல்லை, நம்ம ஆட்டில் நல்லா இருக்கு பால்.
என்ன காரணம் நினைச்சு பால் நிறைய இருக்கணும்னா என்ன செய்தீங்க நீங்க?
நம்ம இது இறப்பாடு போடுறதுல தான் இருக்குது.
என்ன தீவனம் கொடுத்தா பால் நிறைய இருக்கும்?
தவிடு, பருத்தி விதை, அது மாதிரி வீட்டில் தீவனங்கள் எல்லாம்.
வச்சா இருக்கும். வெறும் மேய்ச்சல் மட்டும்தான் பால் அவ்வளோ இருக்காது.
ஆ ஆ
சில இதுல உண்ணி இருந்தாலும் பால் குறையுங்காங்களா?
ஆமாம், அது அப்படிதான்.
எத்தனை வருஷமா ஆடு வளர்க்கீங்க நீங்க?
ஏ, நம்மளும் பத்து வருஷமாக வளர்க்குறோம்.
பத்து வருஷம் ஆடு வளர்ப்பு உண்மையில லாபம் தானே அண்ணாச்சி?
லாபம் தான்.
வேற என்ன பிசினஸ் பண்றீங்க எக்ஸ்ட்ரா?
தொழில் கடைலாம் வச்சுருவோம்.
ஓ, கடை பிளஸ் இது. நீ வருங்காலம் ரெண்டு தொழில் தேவைப்படுமோ எல்லாருக்குமே?
ஆமாண்ணே, அதே தான்.
ஒரு தொழில் வச்சு ஒப்பேத்த முடியாதுன்னா கஷ்டம். இன்னும் எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சுது வேலை?
ஆ, என்ன இது ரெண்டாயிரம் ரூபா சொன்னாங்க, ஆயிரத்தி இரநூறு வாங்கியிருக்கு.
ஒரு வார குட்டி ஆயிரத்தி இரநூறு ரூபாய், அதான் மதிப்பு.
ஆமாம். ஆ, பொட்டை குட்டிண்ணே.
கிடா குட்டியா பெட்டை குட்டியா? ஏன் கிடா குட்டி வாங்கியிருக்கலாம்ல?
இல்லை, நம்மகிட்ட ஏற்கனவே கிடா குட்டி தான் போட்டிருக்கு, அதுக்கு தான் பொட்டை குட்டி.
ஓ, இது தாயாடு பார்த்து வாங்குனீங்களா? நல்ல வர்க்கமா வாங்குனீங்களா?
நல்லா இருக்கும் தான், புளியம்பூர் நல்லா இருக்கும்.
தாயாடு ஜம்முன்னு உள்ளதுன்னா
முடுக்குமிண்டாம்பட்டி.
சந்தைக்கு வந்து சரியான ஆடு.
ஆட்டை பற்றி இப்போதான் புதுசாக வாங்கிட்டு போகிற வளர்க்குறதுக்கு.
புதுசா வாங்குறதே பிரம்மாண்டமா வாங்கியிருக்கீங்க.
சரி, ஓகே.
இப்படிதான் வாங்கணும்னு வந்தீங்களா?
ஆமாண்ணே, இதே மாதிரி தான் வாங்கணும்ண்ணா தான்.
தாயாடு குட்டி வாங்கியிருக்கலாம்ல, புதுசா வாங்குறவங்களுக்கு அது நல்லதுன்னு சொல்றாங்களா?
புதுசாக வாங்கினதுனால இந்த போராடு தான் பிரியமாக இருந்துச்சு.
எவ்வளவு சொன்னாங்க? எந்த வயசுல வாங்கியிருக்கீங்க?
நடு பட்டத்தாருண்ணே, இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபா சொன்னாங்க.
ஒரு ஆடு கடைசியில முடிஞ்சது இந்த ஆடு
ஆமாம், இருபதாயிரம் பிடிச்சிருக்கண்ணே.
ஒரு ஆடு இருபதாயிரம்.
ஆமாம்,
இவ்வளவு பெரிய அமௌண்ட்டை போட்டு போட்ட காசை எடுத்துடலாமா?
எடுத்துடலாம்ண்ணே.
இப்படி ஆடு தான் வேணுமா? பெருசா தான் வேணுமா?
இப்படி தான் வேணும், இப்படி வேணுங்க போய் தான் எடுத்துருக்கு.
பொடிசு பொடிசா வளர்த்தா லாபம் இல்லையா?
சிறு சிறுசுனா நமக்கு பிடிச்சது இது.
எல்லாமே சென்னையாடு தானா?
ஆ, சென்னையாடு தான்ண்ணே.
சென்னையாடு வாங்குறது லாபமா, ஒரு தாயாடு ரெண்டு குட்டி வாங்குறது லாபமா? அண்ணாச்சி
அமௌண்ட்டை பொறுத்துண்ணே. குட்டி ஆடும்னா அதிகமாக சொல்லி இது பண்ணுவாங்க. நமக்கு ஆ
போட்ட காசை உடனே எடுத்துடலாம், குட்டி டக்குன்னு வளர்ந்துரும், உண்டாயிரம் எடுத்துடலாம் அப்படிங்காங்க. அதான் கேட்டேன்.
சென்னையாடுன்னு நம்ம வளர்க்குற மாதிரி இருக்கும்ல, கையில் கை வளர்ப்பாவே. நிறைய ஆடு பார்த்தோம், நம்ம பிடிச்சது வாங்கிட்டு.
புளியம்போர் தான் மனசுக்கு பிடிச்சதா?
ஆமாண்ணே,
இதெல்லாம் நல்ல நீளவாழ ஜம்புன்னு ஒரிஜினல் கொடி ஆடுங்க.
ஆமாண்ணே, ஒரிஜினல் கொடியாடு.
மதுரையில க அழகர் கோயில் ரோடு கடச்சனந்தல்
என்ன தேவைக்காக கிடாலாம் வாங்கிட்டு போறீங்க?
சாமி கோயிலுக்கு, ஆறுமங்கலம் மாயாண்டி கோயிலுக்கு.
வார செவ்வாய்க்கிழமையா?
ம், ஆவணி பிறந்துதான் வருது.
ஆடி மாசம் முடிச்சிட்டுல, இது ஆவணிங்களா? எல்லா வருஷமே வரும். ஏன் மதுரையில நிறைய சந்தைகள், திருமங்கலம் இருக்கு, அது பெரிய பெரிய சந்தைகளா இருக்கு. எட்டையாபுரம் வந்திருக்கீங்களா?
இது கம்மியா கொடுப்பாங்க, நல்லா ரேட்டு கம்மியா கொடுப்பாங்க.
அப்படியா?
இங்கதான் வந்து வாங்குவோம்.
எல்லா வருஷம் எட்டையாபுரம் தான் வருவீங்க.
ஆஹ் எட்டாயிரம் வருஷம் வருஷம் வந்து வாங்கிட்டு போவோம்.
எவ்வளவு ஆச்சு மொத்த செலவு? ஒரு ஒரு லட்சம் ரூபா ஆயிருக்குமா எல்லாம் சேர்த்து?
வந்துரும்.
ஒரு லட்சம் மேலேயே வந்துருச்சு.
ஒரு லட்சத்தை தாண்டிட்டு.
ஆ, நல்லா திருப்தியா இருக்கு.
எட்டாயிரத்துக்கு எத்தனை டைம் வரீங்க அப்ப? இது இங்கதான் வருவீங்க.
வருஷம் வருஷம் வந்துருவோம். ஆமா.
திருமங்கலம், மதுரை. ஓகே, வளர்ப்புக்கு போதா வியாபாரத்துக்கு போதா?
வளர்ப்புக்கு.
வளர்ப்புக்கு. ஆ, எட்டாயிரத்துக்கு எத்தனை டைம் வரீங்க? மூணாவது டைம். இதுக்கு முன்னாடி வாங்கிட்டு போனீங்களா? அந்த ஆடுகள்லாம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
கிளைமேட்டுக்கெல்லாம் நல்லா இருக்கா? மற்றவங்க பார்த்துட்டு என்ன சொல்றாங்க அதை?
இங்கே தான் வாங்குவோம்.
ஓகே, இனிமே இங்கே தான் வாங்கணும், வேற சந்தையில வேண்டாம்.
வேறு பதினஞ்சு ரூபா,
ஒரு ஆடோட விலை பதினஞ்சு. கடைசியில் முடிஞ்ச விலை பதினாலு.
பதினாலு ரூபா.
நான் என்ன நினைச்சேன்? எந்த ஊர் என்னது?
தேனி ஆண்டிப்பட்டி.
தேனி ஆண்டிப்பட்டி. கிடா சரியான கிடா இருக்கு. எதுக்கு?
வளர்ப்புக்கு, ஆட்டுக்கு.
வளர்ப்புக்கு, ஆட்டுக்கு. வயசு நாலு பல்லு, ரெண்டு வருஷம் கிடா தான்.
நாலு பில்லு.
ஆட்டுக்குன்னா கிடானா இப்படிதான் இருக்கணுமா?
ஆமாம், அதே மாப்பிள்ளை கடை
ஏன் உங்க ஏரியாலெல்லாம் கிடாய்கள் உண்டு இல்லை அங்க?
இருக்கு, இருந்தாலும் இது கொஞ்சம் நல்லா இருக்கும்.
எட்டையாபுரம் கிடா ஜம்முன்னு இருக்கும். எத்தனை ஆடு நீங்க எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
பத்தாடு
அதுக்கு கிடா இவ்வளவு நாள் இல்லாம இருந்துச்சோ?
கடை இருக்கு, சின்னதாக இருக்கு.
இவ்வளவுதானே இன்னும் சைஸா உண்டாகுமா?
இன்னும் ஆகும்.
சரியா வரும்னா?
நாலு பல்லு தானே.
ஓகே, குதிரை மாதிரி வரும். எவ்வளவு சொன்னாங்க? சொன்ன விலை?
இருபத்தொம்போது, இருபத்தஞ்சு.
ஆ, முடிஞ்சது இருபத்தஞ்சு ரூபா. இருபத்தஞ்சு ரூபாய் குறைஞ்சி கிடா இல்ல.
ஆமாம்,
ஆனா அந்த ரேஞ்சுக்கு வாங்கினா நல்லா இருக்குமோ?
நல்லா இருக்கும்.
பிடிச்சிருக்கா? ஜம்முன்னு இருக்கிற
ஆ.
பந்தல்குடி, பந்தல்குடி.
பந்தல்குடி, விருதுநகர் மாவட்டம்.
ஆ ஆமாம், அந்த இருக்கார்ல ஜவாரி இருபத்தி அஞ்சு மணி பதினெட்டு ரூபா இருக்கா?
ஒரு தாயாடு ரெண்டு குட்டியா? அவர்கிட்ட தான் வாங்கினீங்களா?
பதினெட்டு ரூபா, எட்டரை.
பதினெட்டு. வரும்போதுல ரெண்டு குட்டியாடு தான் வாங்கணும்னு வந்தீங்களா?
ஆமாம்
குட்டியை நல்லா வளர்த்துருக்கா. பால் ஒரு காடு தானா?
ஆமாம்.
வயசு ஆட்டுக்கு கடை சேர்ந்துட்டு ஒரு ரெண்டு மூணு வருஷம் வச்சுக்கலாமா? பிளாத்திக்குளம். எத்தனை குட்டி வாங்கணும்னு வந்தீங்க?
நான் ரெண்டு குட்டி வாங்கணும்னு வந்தோம்.
நாலு வாங்கிட்டீங்களே, பிடிச்சு போச்சா?
ஆ ஆ பிடிக்கும்.
வேலையெல்லாம் குறவு தானே?
ஆமாம், விலைலாம்
இவ்வளவு பொடி குட்டியா இருக்கா? வளர்த்த அனுபவம்டா. பொடிசு பால் கொடுக்கணுமா?
ஆ அனுபவம். பால் கொடுக்க கொலை வெட்டி போட்டால் திங்கன்னு சொல்கிறாங்க.
கொலை கடிக்க ஆரம்பிச்சுட்டு இருந்தாலும் அந்த குட்டிக்கு பால் கொடுக்கணும்.
ஆ
பால் வாங்கினா வெளியே வாங்கிங்களா இல்லை வீட்டுல மாடு இருக்கோ?
வீட்டில் இருக்கு. ஆ மாடு இருக்கு. சொன்ன விலை இது ஒம்பது ரூபா சொன்னாங்க, எட்டு ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
ஆ, எட்டு ரூபா. அந்த ரெண்டும்
அது வந்து அஞ்சு ரூபாய்க்கு வாங்கி.
கிடா குட்டியா பெட்ட குட்டியா?
ரெண்டுமே நாலுமே கிடா குட்டி.
கிடா குட்டி. என்ன படிக்கிறீங்க?
ஒம்பது.
உங்க அப்பாவுக்கு ஆடு வளர்ப்புல ஹெல்ப் பண்ணுவீங்களா?
ஆ ஹெல்ப் பண்ணோம்.
ஆடு வளர்த்தா படிப்பை பாதிக்காதா?
இல்லை, அதெல்லாம் பாதிக்காது படி.
பாதிக்காது.
ம்.
சங்கரன்கோயில் பக்கம் கரிவலத்துல இருந்து வரோம்.
மூணு குட்டி ஆடா? குட்டி
ஆடு வேற குட்டி வேற தனித்தனியா வாங்கினோம்.
இதுல உள்ள குட்டி கிடையாது.
இது குட்டி கிடையாது, அதை வித்துட்டாங்க.
அப்ப பாலுக்கு என்ன பண்ணுவீங்க?
இது பாலாடு தான் சேர்த்துக்கிடுச்சு.
குட்டியை சேர்த்துக்கிட்டுதா? சரி, எவ்வளவு சொன்னாங்க மூணு குட்டியும் சேர்த்து
மூணு குட்டியும் ஆறாயிரம் போட்டிருக்கோம்.
வாங்கின விலையா?
வாங்கின வேலை அப்புறம் சந்தை செலவு வேற. ரெண்டு பொட்டை குட்டியும் ஒரு கடா குட்டியும்.
தாயாடை பாத்தீங்களா பாக்கலையா? எதுக்கு
தாயாடெல்லாம் பார்க்கல.
மூணு குட்டி ஆடு வாங்கியிருக்கீங்களா? மூணு குட்டியில நமக்கு என்ன லாபம்?
மூணு குட்டி நமக்கு ஒரு நாலு மாசம் வளர்க்கையில லாபம் தான்.
ஓ, போட்ட காசு எடுத்துடலாமா?
மூணு குட்டியும் ஆறாயிரம்.
மூணு ரெண்டு ஆறு, ரெண்டு ரூபா தான்.
ஆமா, ஆடு ஏழாயிரம் ரூபா.
மூணு குட்டிக்கு இதுல பால் இருக்குமா?
நீக்கு ரெண்டு குட்டிக்கு இருக்கும். ஒரு குட்டி வேற ஆடு கிடக்கு வீட்டில்.
ஒரு குட்டிக்கு வெளியே ஆடு நிறைய வளர்க்குறீங்க.
ஆ,
சரி, மூணு குட்டி ஆடுனா கஷ்டம்னு சொல்லுவாங்களா, பால் குடுக்க கஷ்டம் அப்படி இப்படி.
அதுக்கு ரெண்டு குட்டி தான். இது வேற ஒரு ஆட்டுக்கு ஒரு குட்டி சேர்த்துருவோம்.
அதுல வளர்ச்சி சேர்த்துருவீங்களா? இன்னும் எப்படி இருக்கு சந்தை நிலவரம்?
சந்தை நிலவரம் கடுப்பு, விலை கடுப்பு தான்.
விலை எப்படி இருக்கு? ரெண்டாயிரம் ரூபா ரெண்டாயிரம் தான் கிடைச்சிருக்கு.
ரெண்டாயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கலாம் இப்படி குட்டி அங்கே பாம்பு கோயில் சந்தைனா.
ஆனா எட்டையாபுரம் பொருள் நல்லா இருக்கும், நல்லா வளரும், நல்ல லாபம்.
பொருள் நல்லா இருக்கும்னா ரேட்டு கூட.
செம்மறி வாங்கிக்க வெள்ளிக்கிழமை வராமா சனிக்கிழமை வந்திருக்கீங்களா? நேற்று வந்தா சீப்பா இருந்திருக்குமா இல்லையா?
இன்னைக்கு கொஞ்சம் வேலையா இருக்கு.
என்ன ரகம் இது?
பொட்டு குட்டி தான்.
பொட்டுக்குட்டி.
நல்லா ராக்குட்டி.
எவ்வளவு சொன்னாங்க?
இவன் ஆறு ரூபா சொன்னார்.
ஆ, முடிஞ்சது.
முடிஞ்சு ஆறு ரூபாய்க்கு தான். எட்டு சொன்னாங்க.
ஆ,
இப்போ இப்போ குறைச்சி ஆறு ரூபாய்க்கு வந்திருக்கு.
வளர்த்த ஆட்டுக்கா?
ஆட்டுகள் வளர்ப்பு தான்.
ராக்குட்டி ஏதோ சொன்னீங்களா?
ராக்குட்டி தான்.
ராக்குட்டினா எப்படி என்னது?
இந்த புல் ராகம் இருக்கும். செவலை செவலை கலர் செவலை கலர் இருக்கும்.
டார்க்கா இருக்கணுமா? இப்போ கலர் கூட கூட டார்க்கு.
ம்
வாசமா இருக்கா?
ம்
வளர்ப்புக்குன்னா நம்ம எப்படி வாங்கணும்? எப்படி வாங்கினா நல்லா இருக்கும்?
வளர்ப்புக்கு கால் கணம் பார்த்து வாங்கணும். கால் கணம் நெட்டு.
கால்கணம் ரொம்ப முக்கியமோ? நல்லா இருக்கணும்னா நீளம் ரெட்டை குறுக்கு.
ஆமாம், அதான் குட்டி கிளம்பும். ஆமாம், அவங்க இரநூறுவா இருக்கு.
எவ்வளோ ஆடு வளர்க்கீங்க நீங்க? இரநூறு ஆடு.
ம்
ஆடு வளர்ப்பு உண்மையிலே லாபம் தானே?
அது லாபம் தான், நல்ல லாபம் தான்.
ஆ, ஒரு கம்பெனி போனா இருபதாயிரம் முப்பதாயிரம் சம்பளம் கிடைக்கும்.
ம்
அதை தாண்டி ஆடு வளர்ப்புல எடுக்கலாமா? முடியுமா?
ஆ முடியும், எடுக்கலாம்.
எடுக்கலாம்.
ஆ ஆ
சொந்த தொழில். இல்ல வருங்கால இளைஞர்கள் ஆடு வளர்த்தா ஏதாவது நல்ல பெரிய லெவல்ல சம்பாதிக்கலாமா? வீடு வீடு கட்டலாமா? கார் வாங்கலாமா?
ஆ கட்டலாம்.
நகை வாங்கலாமா?
அதில் வாங்கலாம், எல்லாம் வாங்கலாம்.
வாங்கலாம்.
ம் ஆ
நீங்களும் வீடு கட்டிட்டீங்களா? உண்மையிலே லாபம் இருக்கு.
சரி, லாபம் இருக்கு. கஷ்டமும் இருக்கும், லாபம் இருக்கும். மழையில் நஷ்டம் மழை காலத்தில் அதிகமாக வெள்ளம் வந்து போயிடும்.
ஆனா எப்படி நஷ்டம் சொல்றீங்க? ஓ, புயலுக்கெல்லாம் வந்து போனா உண்டுனா நீங்க எல்லாம் படி நோய் மேலாண்மை படிச்சிருப்பீங்களா?
கோடைக்கு வந்துடும், கோடைக்கு வந்துடும். நோய் ஞாபகம் பார்த்துருவோம், நாங்களே பார்த்துருவோம்.
தெரியும். என்ன நோய் இருந்தாலும் பயப்பட மாட்டீங்க.
ஆ.
பயம்லாம் இல்லை. ஒரு தாயாடு ரெண்டு குட்டி.
ஆமா,
எந்த ஊருக்கு வாங்கிட்டு போறீங்க?
கோட்டநத்தம் ஆடு, புளியம்போர் ஆடு, குட்டி ரெண்டு. வரும்போது ஆடு வாங்கணும் வந்தோம்.
தாயாடு குட்டி வாங்கலாம் தான் வந்தீங்களா?
ஆமா
நினைச்ச மாதிரி அமைஞ்சிட்டா?
ஆமா, ரெண்டும் கிடா குட்டி.
குட்டி ரெண்டு என்ன குட்டி?
சொன்னவங்கள இருபதாயிரம் சொன்னாங்க.
ஆ, ஒரு தாயாடு குட்டி இருபதாயிரம்.
ஆமா, பதினேழு.
முடிஞ்சது பதினேழு. போட்ட காசை எவ்வளவு நாள்ல எடுக்கலாம்?
ஒரு மூணு மாசம் எடுக்கணும்.
குட்டி வளர்ந்துருமா அந்த இதுல மூணு மாசத்துல?
மூணு மாசம் குட்டி ரெண்டு விற்கும்.
நரிப்பையூர் சாயல்குடி பக்கத்தில்.
என்ன என்ன தேவைக்காக?
ஆட்டுக்கு
ஆட்டுக்கு. இதோட உயரம் இருக்குமா எட்டையாபுரத்துல?
இல்லை, இதான் கொஞ்சம் நமக்கு பிடிச்சிருந்துச்சி.
ஆட்டுக்குன்னா என்னென்ன அம்சங்கள் இருக்கணும்?
கால் நல்லா மண்டை சைஸு, நல்ல நேரம், நல்ல நெட்டாக இருக்குங்க.
செவலப்போர் நாலு பல்லு, நாலு பல்லு சரி வருமா?
ஆ சரி,
எத்தனை ஆடுகளுக்கு ஒரு கிடா போடணும்?
ஒரு பத்து ஆட்டுக்கு போடலாம். ஒரு கடை
அப்படியா? இருபது ஆடு இருபத்தஞ்சுன்னு சொல்றாங்களா?
முப்பது ஆட்டுக்கு கூட போடலாம். நமக்கிட்ட இருக்கிறது பத்து ஆடு இருக்கு.
பத்து ஆடு, பத்து ஆட்டுக்கு ஒண்ணுன்னா
ஆமாம், ஒன்று தான் பார்த்தோம், பிடிச்சி அதோட வாங்கி.
கலர் புளியம்போரா
ஆ ஆமாம், முப்பது ரூபா சொன்னாங்க.
ஒரு கிடா முப்பதாயிரமா? அப்புறம் முடிஞ்சது இருபத்தி அஞ்சு.
இருபத்தஞ்சு.
ஒரு ஆட்டுக்கு கிடா எவ்வளவு முக்கியம் அண்ணாச்சி, அதை சொல்லுங்களேன். ஏன் முக்கியம், என்ன முக்கியம்?
கிடாய் இல்லாம எப்படி இனப்பு இருக்கான் அவன் குட்டி பண்ண முடியல.
இந்த கிடாயை பார்த்து வந்து வாங்குவாங்க அண்ணா.
ஆமா, கிடாயை பார்த்து நல்லா குட்டியை விரும்பி வாங்குவாங்க எல்லாரும்.
விரும்பி வாங்க. ரேட்டு ரேட்டு அதிகமா சொல்லலாம். ஜம்முன்னு
ஆமா, குட்டி நம்ம சொன்ன விலைக்கு வாங்கிட்டு போவோம்.
நான் திருப்பவனம் திருப்பவனம் வருமானம் இருக்கு ஆடு.
மைக் உங்ககிட்ட. தாயாடு ரெண்டு குட்டியா வாங்கினா ஈஸியா போட்ட காசை எடுத்துடலாம்னு சொல்றாங்க. அது
இது இனிமே கிடாய்க்கு போட்டாச்சுல, கிடா முறுக்கிருச்சுல.
ஓ, சென்னை ஆடு.
ஆ, சென்னை ஆடு முறுக்கிருச்சு.
ஆ, எத்தனை பல்லுல வாங்கினா நல்லா இருக்கும் வாங்க அமைச்சர?
சேர்ந்துதான் வாங்கணும். பல்லு சேர்ந்தாத்தான் அது நல்லா குட்டி போடும். ஆமா, பல் வயசாகாது.
ரொம்ப வயசாயிராது அப்படின்னா
இதெல்லாம் வெள்ளாட்டு கிழமைக்கு என்னையா பல்லு அது வாடு குட்டி போட்டுக்கிட்டு இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
இவர் ஐம்பதாயிரம் சொன்னாரு.
அவரு தான் தந்தாரா?
ஆமா, அவரே தந்தாரு. நீ நில்லுப்பா தலைவா, நாற்பதாயிரத்துக்கு வாங்கியிருக்கு.
ஆ ஆ நாற்பதாயிரம்.
ஆமா ஆமா,
ஏன் கிடா குட்டி வாங்காம?
இதுதான் குட்டி போடும். அது கிடா குட்டி வளர்த்து ஏழு மாதத்துக்கு குட்டி போடும். இதுலயே பெருக்கிடலாம் இல்லையா?
சரி அண்ணாச்சி, மேய்ச்சலுக்கு நல்லா இருக்குமா அந்த ஆடுகள்?
நான் சூப்பரா மேய் அரைஞ்சிரு அரைஞ்சு மேய்ச்சல்ல.
நல்லா பார்த்து வாங்கிருங்க.
இவ்வளவு சேர்த்து எவ்வளவு ஆச்சு?
நாலு அஞ்சு ரூபா கரையும். இருபது ரூபா இருபது ரூபா இருபது ரூபா.
ஒரு குட்டி ஐயாயிரம் ரூபா, நாலஞ்சு இருபதாயிரம் ரூபாய்க்கு வாங்கிட்டு போறாங்க.
ஆமா, சௌரியம் தான். சந்தடிக்கு போற சௌரியம் தான்.
எல்லாமே எல்லாமே கிடா கிடா பூரா பொட்டை.
பூரா பொட்டைக்குட்டி.
எல்லாரும் கிடா வாங்குறாங்க, நீங்க பொட்டை வாங்கிருக்கீங்க.
இது இப்போ இதான் நல்லா வழக்கு வம்சம், நல்ல வம்சம், அதனால வாங்கிட்டு போறோம்.
பெருக்கிறதுக்காண்டி வாங்கிருக்கீங்க.
பெருக்கு போறோம் பண்ணைக்கு தான்.
பண்ணைக்கா? எந்த ஊர்ல இருக்கு பண்ண?
பண்ணையா?
நல்ல நீளம், நல்ல குட்டி, எட்டையாபுரம் குட்டி.
ஆ, நீட்டு போக்கான குட்டி. ஆமா ஆமா, அஞ்சு ரூபா அஞ்சு ரூபா கரையும் தான் அது.
வாங்கினா இப்படிதான் வாங்கணும். ஒரு அஞ்சு மாசம் குட்டியில வாங்கணும்னா ஓகே. ரொம்ப பொடிசா வாங்கினா வளர்க்க கஷ்டம்.
கஞ்சம்பட்டியிலேருந்து வரோம். ஆடு மூணு குட்டி ஆடு. அது ஆமாம், ஒரு குட்டி ஆட்டுக்கு மூணு குட்டி.
ஒரு ஆடுக்கு மூணு குட்டி, அதுக்கு குட்டி கிடையாது.
அது குட்டி கிடையாது. இந்த குட்டி அதில் குடிக்க விட்டு தான் அந்த ஆட்டை வாங்கிட்டு போகிறோம். அது பால்
சேர்த்துக்கிடுமா அது?
அதெல்லாம் பிடிச்சி குடிக்கணும், தலை பிடிச்சி.
ஏன் அதுல உள்ள குட்டியை வித்துட்டாங்களோ?
ஆமாம், தனியாக வித்துட்டாங்க.
இத்தனை சென்னையாடு கிடையாது, பாலாடு தான்.
ஆம் ஆமாம், பாலாடு தான். கொஞ்ச நேரம் கழிச்சு வரட்டும். ஏதோ நாங்கள் வளர்த்தா கொஞ்சம் மாதிரி அந்த விலைக்கு விற்றுருவோம். முதலுக்கு மாதிரி ஆடு மிச்சம். எங்களுக்கு ஆடு இருக்கு, ஆட்டோட சேர்த்து போட்டு வளர்த்துருவோம்.
இப்ப நம்மளுக்கு தாயாடு குட்டி வாங்குறதா லாபம் அண்ணாச்சி?
ஆமாம், குட்டியோட வாங்கினா தான் லாபம். நாளைக்கு பிரித்து விற்றா குட்டி வாங்கின விலைக்கு விற்றுருவோம், எடுத்துடலாம்.
போட்ட காசை குட்டியில எடுத்துடலாம் டக்குன்னு.
ஒரு அஞ்சு அஞ்சு மாதத்துல எடுத்துடலாம். நாலு மாதம் வளர்த்தாலும் போதும்.
உங்களுக்கு பாலுக்கு பயம் இல்லை. ரெண்டு ஆடு இருக்கு, ஒன்னு லிட்டர் மாத்தி விடக்கு உடனே சேர்த்துக்கிடுமா?
ஆமாம், அது ஆமாம்,
சேர்த்துக்கிட்டாதா?
அதெல்லாம் நம்ம தலை பிடிச்சி குடிக்கணும், கொஞ்சம் சேர்த்துக்கணும். கொஞ்ச நாள் கழிச்சா ஒன்று ஒன்றே வளைஞ்சிக்கிடும். ஓட்டை தீர்ந்து இருந்தா தன்னாலே வளைஞ்சிக்கிடும்.
அப்படியா?
வவுத்துக்கு இருந்தாவே அந்த பால் ஊறிடுமா, அப்படியே வளைஞ்சிக்கிடும்.
ஆ
வளைஞ்சிக்கிட்டா மரியா நாளைக்கு முதல் காய்ச்சி ஆடு மிச்சம் தான் எங்களுக்கு.
சரி. மூணு குட்டி ஆடுல நமக்கு என்ன சிறப்பு? மூணு குட்டி ஆடை ஏன் வாங்கணும்?
வாங்கினா நல்ல லாபம் இருக்குன்னு தான் வாங்குறோம். வளர்த்தா லாபம் இருக்கும். இதுல மரியா ஒரு முதலுக்கு மேலே வித்துடலாம். வளர்ப்பை பொறுத்து இருக்கண்ணாச்சு.
சரி, எவ்வளவு சொன்னாங்க அண்ணாச்சி ஒரு தாயாடு மூணு குட்டி?
இரு இருபதாயிரம் அவங்க சொன்னது இருபத்தஞ்சு சொன்னாங்க.
ஆனா கொஞ்சம் சொன்ன விலை? ஆ,
நாங்க இப்போ கீழே கட்டு அப்படியே வாங்கிட்டோம். அதில் மூணு ஊட்டி கிடக்குல வளர்த்துருவோன்னு.
அழகா பால் குடிக்கிற.
ஆ, அதில் மூணு ஊட்டி குடிக்க போய் தான் மாதிரி இருக்கு.
இல்ல கிடா குட்டில முதல்ல குடிச்சிட்டு முந்திருமோ?
ஆமா, ரெண்டு கடா குட்டி.
ஆ, பொட்டை குட்டிக்கு பால் கொடுக்கா இல்ல,
அதெல்லாம் எந்த பாருங்க, மூணு ஒன்று வாரம் தானே கொடுக்கு.
திறமை போல குடிச்சிட்டேன்டா.
ஆ, அது வந்துடும். அது எங்களுக்கு ஓரளவு லாபம் இருக்கும், அதனால தான் வாங்குறோம்.
வீட்டுல எத்தனை ஆடுகள் வளர்க்குறீங்க?
அது பத்து இருபது ஆடு முப்பது ஆடு இருக்கும். ஆட்டோட வண்டி ஓட்டுவோம்.
எல்லாமே செம்மறி ஆடா வெள்ளாடா?
வெள்ளையாடு தான் ஃபுல்லா.
கொடியாடு.
ஆ,
இருபதாயிரம் வளர்த்தா ஒரு மாசம் இருபதாயிரம் ரூபாய் சம்பளம், வருஷத்துக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபா கிடைக்குமா?
ஆமாம், அது நம்ம சேதாரம் இல்லாமல் இருந்தால் வளர்ப்பை பொறுத்து இருக்கு. ரெண்டு லட்ச ரூபாய் ஈஸியாக பார்த்துருவோம்.
ஈஸியா பாத்துடலாம்.
ஆ மறி இது பெருசாகிட்டா மறி ஒன்று ஏழு எட்டு குத்துருவோம்.
எட்டையாபுரம் ஆடுகள் பாக்கலன்னா நீங்க ரெண்டு மாசம் மூணு மாசம் வித்துப்படலாம்ண்ணே.
ஆமாம் ஆமாம், வைக்கையில் ரெண்டு லட்ச ரூபா ஒவ்வொன்று ரெண்டு ரெண்டு குட்டி போடும்ல.
கண்டிப்பா
வச்சிருக்கிற ஆடு ஒன்று ஒன்று ரெண்டு மூணு போடும். அதை வளர்த்தா இதாகிக்கிறது.
ஏதாவது காசு கிடைக்கும்.
ஆ ஆமாம், ஏதோ எங்களுக்கு நாங்கள் எங்களுக்கு பிறந்திருந்து ஆடு செம்பர் ஆடு இருந்தது, அதை கொஞ்சம் அலைய முடியலன்னு கொடுத்துட்டோம்.
எவ்வளோ எவ்வளோ நாள் ஆடு வளர்க்குறீங்க? ஆ, ஏன் செம்மறி ஆடுல இருந்து வெள்ளாட்டுக்கு மாறுனீங்க?
இப்போ வெள்ளாடு தான் வச்சுருக்கோம். அதான் அலைய முடியல, உடம்பு சரியில்லை. ஆள் ஆடுனா பொழுத உடனே கலையணும்ல.
வெள்ளாடு தானே ரொம்ப மிலிட்ரி மாதிரி ஓடணும்னு சொல்லுவாங்க.
ஓடுவாங்க, ஓடுனாலும் இது கொஞ்சம் மத்தியான நேரம் வீட்டில் ரெஸ்ட் எடுக்கலாம்.
ஓ ஆ, எத் காலைல எத்தனை மணிக்கு போவீங்க?
செத்த மேய்ச்சிட்டு வந்து ரெஸ்ட் எடுக்கலாம். ஒம்பது மணிக்கு போவோம், பதினொன்றுக்கு வந்துடுவோம்.
ஆ,
பதினொன்று பன்னெண்டுக்கு வந்துடுவோம். அப்புறம் நாலு மணிக்கு பத்துவோம்.
இப்போ அவ்வளோதான்.
ஆ அது கொஞ்சம் ஒரு வாட்டி வீட்டில் ரெண்டு இடத்த ஏற விடுவோம்.
காலையில ரெண்டு மணி நேரம், சாயங்காலம் ரெண்டு மணி நேரம் போதும்.
ஆ அதனால தான் இது கொஞ்சம் லேசாக தெரியுது.
ஆ, கைத்தீவனம் ஏதாவது கொடுக்கணும்ல?
ஆமாம், தோட்டத்தில் குளம் இருக்குது, அவத்தி குளம் இருக்குது, மக்காச்சோளம் எல்லாம் போடுவோம்.
என்ன கொடுப்பீங்க? என்னெல்லாம் வச்சிருக்கீங்க? ம் ம் ஆனால் ராத்திரி ஏதாவது கொடுத்தாதான் ஆடு நல்லா இருக்கும்ண்ணா.
அதை போட்டு அப்படியே வளர்த்துருவோம். ஆமாம், அதை அதான் ஆடு வளரும்.
இல்லாட்டா ஆடு வெறும் மேய்ச்சல் மட்டும் பத்தாதானே?
ஆ மேய்ச்சல் உங்களுக்கு மழை காலத்தில் மேய்ச்சல் இருக்கும். இப்போ கொஞ்சம் கோடை ஆயிடுச்சுல்ல, காட்டில் ஒன்றும் இல்லைல்ல.
பத்தாது. ம்
அறுபதுக்கு மஞ்சள் அறுபது வீட்டில் தின்னு விடும்.
ம் இருபதாயிரங்கிற ஊழி எப்படி தெரியுது இன்னைக்கு?
எங்களுக்கு இப்போ கராக்கி தான்.
காணும்ண்ணா, மூணு குட்டி ஆடுக்கு காணும்.
ஆ பிற கொஞ்சம் கொஞ்சம் நாள் கழிச்சா மரியா அந்த துட்டாயிரும்.
அது குறைஞ்சி மூணு குட்டி ஆடு தர மாட்டாங்க.
பிற ஆடு மிச்சம் தான்.
ம்
இன்னும் ஒரு ரெண்டு மாதத்துக்கு வளர்த்தா மரியா அந்த துட்டு தான். நாலு ரூபா அஞ்சு ரூபா ரேட்டு கொடுத்தாலும் போச்சு.
ஒரு ரெண்டு மாசத்துல இது ஆறு ரூபா வராத ஒரு குட்டி வந்துடும்.
அதான் வந்துருங்கல்ல.
எட் எட்டையாபுரம் குட்டிகள் வரும்.
ஆ வளர்ப்பு பொறுத்து இருக்கு. ஆ.